இந்தியாவின் கார்கள் ஏற்றுமதியில் மாருதி சுஸூக்கி நிறுவனத்தின் பங்களிப்பு 42% அதிகரித்துள்ளது. கார்கள் ஏற்றுமதியில் செடான் மற்றும் சிறிய ரக கார்கள் பெரும் பங்களிப்பதாக இந்திய ஆட்டோமொபைல் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தரவுகள் கூறுகிறது. இந்தியாவின் கார்கள் ஏற்றுமதி 2023-24 6.71 லட்சமாக 1.3% அதிகரித்துள்ளது. இதில் செடான் கார்களின் பங்கு 35%-உம் ஹேட்ச்பேக் கார்களின் பங்கு 30%-ஆகவும் உள்ளது. 2.8 லட்சம் கார்களை ஏற்றுமதி செய்து முதலிடத்தில் மாருதி சுஸூக்கி தொடர்கிறது. மொத்த ஏற்றுமதியில் இதன் பங்கு 42% அதிகரித்துள்ளது. இரண்டாம் இடத்தில் உள்ள ஹூண்டாய் இந்தியா 1.63 லட்சம் கார்களை ஏற்றுமதி செய்துள்ளது. மொத்த ஏற்றுமதியில் இதன் பங்கு 24% உள்ளது. 52,105 கார்கள் ஏற்றுமதியுடன் கியா மூன்றாம் இடத்திலும் 44,180 கார்களுடன் வோக்ஸ்வாகன் நான்காம் இடத்திலும் உள்ளன. கார்கள் ஏற்றுமதியில் பன்னாட்டு நிறுவனங்களின் பங்களிப்பு 98%-ஆகவும் இந்திய நிறுவனங்களின் பங்கு வெறும் 2%-ஆகவும் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.